ஹாய் ஹாய் வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது இலங்கையின் ஸ்பெஷலான இடம். உனக்கே தமிழில் பார்த்துருப்பீங்க போல, என்ன இடம் வந்து? ஆம், இரணமடுக்குளத்துக்கு வந்திருக்கு. வடமாநிலத்தின் இதய துடிப்பு. கைஸ், இதில் நீங்கள் வந்து ஸ்பெஷலான ஸ்டோரியை பார்க்க போகிறீங்க. இதில் இரணமடு குளத்தில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, இதில் முக்கியமான சின்ன சின்ன அழகான விஷயங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் கைஸ், இதில் தண்ணி இருந்தால் இது இந்த அழகு வேறு லெவல். இந்த வீடியோ நீங்கள் தள்ளிட்டு போவாங்க, மழை இல்லை ஒன்றும் இல்லை, இரணமடு குளத்தை காஞ்ச மாதிரி நான் பார்க்க விரும்பலைன்னு தள்ளிட்டு போவாங்க.
தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க, இதில் இருக்க குறைகளை சொல்லுங்க.
இந்த மாதிரி குறைகள் இருக்குது. இந்த போன வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க, மைக்கில் குறை இருக்குன்னு கமெண்ட் எல்லாம் வந்திருந்தது. அதுக்காகத்தான் இந்த முறை மைக் வாங்கியிருக்கு. ஓகேவா கைஸ்? இனி நெக்ஸ்ட் டைம் ஒவ்வொரு ஒரு அப்டேட் இருக்கும் இந்த வீடியோவில்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓகேவா? முடிந்தால் ஷேர் பண்ணிக்கலுங்க. வீடியோ நல்லா இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay guys, bye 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 bye. லாங்கில் பாருங்க வீடியோ.
இரணமடு குளம் வடக்கின் உயிர்நாடி. இலங்கையின் வடக்கு பகுதியில் இதயத்தில் அமைந்துள்ள கிளிநொச்சி மாவட்டம் அதன் உயிர் சுவாசமாக இருக்கின்றது இரணமடு குளம். இது ஒரு சாதாரண நீர்த்தேக்கம் அல்ல. இது ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை தாங்கும் வடக்கின் உயிர்நாடி. இரணமடு குளம் சுமார் 14 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் விரிந்துள்ளது. வட இலங்கையின் பெரிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றாக இது திகழ்கின்றது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தொடங்கிய இதன் வரலாறு இன்றும் தொடர்கிறது. இது முதலில் பாசனத்துக்காக உருவாக்கப்பட்டது. விவசாயிகளின் நிலங்களை பசுமையாக மாற்றுவதற்காக மழைநீரை சேமித்து வயலுக்கு கொண்டு சென்று உயிர் கொடுத்தது இந்த குளம். ஆனால் இந்த நிலம் பல துயரங்களையும் கண்டது. உள்நாட்டுப் போரின் கொடுமை இதன் கரைகளில் ஒளிந்தது. குண்டுகளின் சத்தம் நீரலைகளின் இசையை மூடியது. ஆனாலும் போர் முடிந்த பின் மீண்டும் உயிர் பெற முயன்றது இரணமடு குளம்.
குளத்தின் நீர் சுற்றியுள்ள கிராமங்களின் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் வாழ்வாதாரமாக இருந்தது. அவர்கள் சொல்வார்கள், நீர் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று. இரணமடு குளம் அந்த வாழ்க்கையின் மூலாதாரம். இங்கே நீரால் வளர்ந்த பச்சை வயல்கள், மீன் பிடிக்கும் படகுகள், சூரியன் மறையும் தருணங்கள் எல்லாமே வடக்கின் இயற்கை அழகின் சின்னங்கள். ஆனால் இன்று இரணமடு குளம் வற்றி போயிருக்கின்றது. ஒரு காலத்தில் உயிர் தந்த நீர் இன்று அமைதியாக மண்ணில் மறைந்து நிற்கின்றது. அலைமோதிய இடம் இப்பொழுது வெறும் மண்ணாக மாறி நிற்கின்றது. காற்று மட்டும்தான் அதன் பழைய நினைவுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. மழை குறைவினாலும் காலநிலை மாற்றங்களினாலும் இன்று குளம் வற்றி போயிருக்கின்றது. ஆனால் மக்கள் நம்பிக்கை இழக்கவில்லை. இரணமடு குளம் ஒரு நாள் மீண்டும் நிரம்பும். அந்த நம்பிக்கைதான் இங்கு மக்களின் பலம். வானம் மெதுவாக மேகங்களால் மூடிக்கொண்டிருக்கின்றது. அடுத்த மாதங்களில் மழை வரும் என்று எல்லோரின் கண்களிலும் எதிர்பார்ப்பு. மீண்டும் இரணமடு குளம் நீரால் நிரம்பி உயிர் திரும்பும் என்ற நம்பிக்கை. வறண்ட நிலம் இப்பொழுது அமைதியாக இருக்கலாம். ஆனால் இதன் உள்ளே இன்னமும் துடித்து கொண்டிருக்கும் ஒரு இதயம் இருக்கின்றது. அதுவே நம்பிக்கை. மழை வரும் நாளில் இந்த நிலம் மீண்டும் பசுமையால் ஒளிரும். நீர் ஓடும், ஒளி மீண்டும் வாழ்வின் இசையாய் மாறும். விவசாயிகள் மீண்டும் வயலில் நிற்பார்கள். மீனவர்கள் படகை தள்ளிவிடுவார்கள். மீண்டும் சிரிப்பு திரும்பும் இரணமடுவில்.
Iranamadu Kulam நீரின் சக்தியும் மனிதனின் உறுதியும் இணைந்த கதையாக நிற்கின்றது. இது வெறும் நீர்த்தேக்கம் அல்ல, வடக்கின் வாழ்வை தாங்கும் இதய துடிப்பு. மக்களே, எங்கள் சேனலை வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க மக்களே. நாங்கள் மேலும் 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 என்னென்ன அதுக்கு திருத்த வேண்டுமோ அதை திருத்துவோம். Okay guys, bye.